Welcome to Das Auto Consulting உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்னும் நீங்கள் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் உடனடியாக எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுடைய வீடியோவை பாருங்கள். நம்ம சேனலுக்கு இன்றைக்கு விற்பனைக்கு வந்திருக்கிற வண்டி என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா Excavator Sany one forty machine தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் வண்டிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஓனர்கிட்ட இருக்குது. வாங்குறவங்க மூணாவது ஓனராக வருவீங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம் மணி நேரம் மட்டும்தாங்க ஓடி இருக்குது. அது எர்த் ஒர்க் மட்டும்தாங்க ஓடி இருக்குது. வண்டியில் பிரேக்கர் லைன் இருக்குதுங்க, ஆனால் எர்த் ஒர்க் மட்டும்தாங்க இந்த வண்டியில் ஓடி இருக்குது. இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. விலைக்கு வாங்குறதா இன்சூரன்ஸ் போட்டுக்கணும். இந்த வண்டி தமிழ்நாடு ஒரிஜினல் இன்வெக்ஸ் வண்டிங்க. இந்த வண்டியில் link set, roller, tubeless, swing எல்லாம் நல்ல கண்டிஷனில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதுவும் இப்போ தாங்க அண்டர் கேரேஜ் வேலையெல்லாம் தெளிவாக பார்த்துருக்காங்க. அதுவும் ஆறு லட்சம் ரூபாய்க்கு. இந்த வண்டியில் வெல்டிங் கிராக் எங்கேயுமே இருக்காதுங்க. இந்த வண்டிக்கு பின்புசால் சர்வீஸ் எல்லா வேலையும் தெளிவாக பார்த்துட்டாங்க. இந்த வண்டிக்கு லோன் சுந்தரம் ஃபைனான்ஸில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு வண்டி ஓனர் ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில தரேன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வண்டியோட மீடியேட்டர் ஃபோன் நம்பர் வீடியோவில் நாங்கள் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். அவர் வண்டி இருக்கிற இடத்த உங்களுக்கு தெளிவாக சொல்லுவாங்க. இந்த வண்டிக்கு வண்டி ஓனர் கேட்குற விலை பார்த்தீங்கன்னா பதினாறு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. இது ஃபைனல் விலை இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் அனுசரித்து தருவோன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் விலை குறைத்து பேசி எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் நேரில் சென்று வண்டி ஓட்டி பார்த்து தரவா செக்கப் செய்த பிறகு நீங்கள் விலை பேசி கொள்ளலாம். எங்களுடைய வீடியோவை பார்த்ததற்கு ரொம்ப நன்றி. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்களுடைய வீடியோவை பாருங்கள். நன்றி.